முகாமைத்துவ அதிகாரிகளை நியமிக்க அரசு தீர்மானம் என்பதாக இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. அரசு சேவையில் முகாமைத்துவ அதிகாரிகளை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்திருப்பதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவிக்கின்றது. இதற்காக எதிர்வரும் மே மாதம் திறந்த போட்டி பரீட்சை நடத்தப்படும் என அமைச்சின் செயலாளர் RS Alok Bandara தெரிவித்திருக்கின்றார். 2022ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள போட்டி பரீட்சைக்கு சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களின் அடிப்படையில் அதிகாரிகள் தெரிவு செய்யப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 13 லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பட்டன. எனவே மன்னிக்கவும், 1,30,000க்கும் அதிகமான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பட்டன. பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் 2200 பேர் அரசு சேவையில் எடுத்துக் கொள்ளப்படவிருக்கிறார்கள். தற்போது முகாமைத்துவ அதிகாரிகளுக்கான 4000க்கும் மேற்பட்ட வெற்றிகள் உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். 2012ஆம் ஆண்டில் இறுதியாக இந்த முகாமைத்துவ அதிகாரி அரசு சேவைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பரீட்சை இடம்பெற்றது. எனவே இப்போது இந்த வருடம் அதை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. 1,30,000 விண்ணப்பங்கள், அதில் 2200 பேரை இணைத்துக் கொள்வதற்கான விடயங்கள் குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியிருப்பதாக அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அடுத்து இன்னும் ஒரு தகவலும் இன்றைய தமிழன் பத்திரிகை இடம்பெடுத்திருக்கிறது. காப்புறுதி கூட்டுத்தாபனத்தை சிறந்ததாக மாற்ற வேண்டும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டு என்பதாக இனி ஒரு தகவல் தமிழன் பத்திரிகையில். திறமையான மற்றும் செயற்திறன் கொண்ட முதலீடுகளில் கவனம் செலுத்தி எதிர்காலத்தில் நாட்டின் தேசிய பொருளாதாரத்துக்கு பரந்த பங்களிப்பு வழங்கும் நிறுவனமாக காப்புறுதி கூட்டுத்தாபனத்தை மாற்ற வேண்டும் என்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபன அதிகாரிகளோடு நேற்று முன்தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.